வணக்கம், John Louis நினைவாற்றல் பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த கெமிஸ்ட்ரி மெட்டலர்ஜி பாடத்துல வர தாதுக்களோட பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கா? இனி அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா நாம இன்னைக்கு அந்த பேர்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற சீக்ரெட் ஸ்டோரிஸ கண்டுபிடிக்க போறோம். தெரியுமா, இந்த முழு வகுப்புமே ஒரு வேதியியல் ஆசிரியர் கேட்ட இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிச்சது. அவரோட கேள்வி ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப முக்கியமானது. இதுக்கு ஒரு சூப்பரான ஜாலியான பதில கொடுக்கத்தான் நம்ம இன்னைக்கு இங்க கூடியிருக்கோம்.
சரி, நம்ம தேடல ஆரம்பிக்கலாமா? ஆனா ஒரு நிமிஷம், இத ஒரு போரான கிளாஸ்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு அட்வென்ச்சர், ஒரு துப்பறியும் பயணம். நாம வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, நாம எல்லாரும் வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்களை கண்டுபிடிக்க போற சூப்பர் டிடெக்டிவ்ஸ்.
நம்ம மிஷன் என்ன தெரியுமா? இந்த தாதுக்களோட பேர்கள் பின்னாடி இருக்கிற சீக்ரெட் கோட்ஸ உடைக்கணும், அதோட கதைகளை கண்டுபிடிக்கணும், அப்புறம் அந்த பேர்களை நம்ம மனசுல இருந்து அழிக்கவே முடியாத அளவுக்கு ஆழமா பதிய வைக்கணும். இந்த மிஷனுக்கு நீங்க ரெடியா? சூப்பர். இதோ நம்ம மிஷனுக்கான மேப். முதல்ல பேர்களோட 5 ரகசியங்களை பாப்போம். அப்புறம் இடங்கள், நிறங்கள், பண்புகள், தனிமங்கள், மனிதர்கள்னு ஒவ்வொன்னா அலசுவோம். கடைசியா ஒரு ராக்கெட் வேகத்துல ஒரு மெமரி டெஸ்ட். வாங்க ஆரம்பிக்கலாம். இத்தனை பேர்கள், இத்தனை குழப்பங்கள், ஐயோ எப்படி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேணாம். ஏன்னா இந்த எல்லா பேர்களுக்கும் பின்னாடி ரொம்ப சிம்பிளான ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த 5 ரகசியங்களை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இதோ பாருங்க, இதுதான் அந்த மாஸ்டர் கீ. எல்லா தாத்துக்களோட பெயர்களும் இந்த 5 கேட்டகரிக்குள்ள தான் அடங்கும். ஒன்னு, அது கிடைச்ச இடத்தோட பேரா இருக்கும், இல்லனா அதோட கலர் பேரா இருக்கும், இல்ல அதோட குணம் பேரா இருக்கும், இல்ல அதுல இருக்கிற தனிமத்தோட பேரா இருக்கும். கடைசி ஆப்ஷன் ஒரு முக்கியமான மனுஷனோட பேரா இருக்கும். அவ்வளவுதான். ஓகே டிடெக்டிவ்ஸ், நம்மளோட விசாரணைய ஆரம்பிக்கலாம். முதல்ல ரொம்ப ரொம்ப சுலபமான 2 விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிப்போம். ஒரு தாது எங்கிருந்து கிடைச்சது, அப்புறம் அது பார்க்க என்ன கலர்ல இருக்கு.
இப்போ எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, மனசுல கற்பனை பண்ணுங்க. நாம ஒரு டைம் மிஷின்ல ஏறி 1821க்கு பிரான்ஸ்ல இருக்கிற லெஸ் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துக்கு போறோம். அங்கதான் முதல் முதல்ல அலுமினியத்தோட தாதுவை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால அந்த ஊர் பேரையே அதுக்கு வச்சுட்டாங்க, லெஸ் பாக்ஸ் பாக்சைட். எவ்ளோ சிம்பிள் பாத்தீங்களா? நம்ம உலக பயணம் இதோட முடியல. அடுத்து நாம சைனாக்கு போறோம். அங்க காவோலிங்னு ஒரு உயரமான மலை இருக்கு. அந்த மலையில இருந்து தான் பல வருஷமா பீங்கான் பாத்திரம் செய்யறதுக்கு களிமண் எடுத்திருக்காங்க. அதனால அந்த மலையோட பேரையே அதுக்கு வச்சுட்டாங்க, காவோலிங் கயோலைனைட். இடங்களை விட்டுட்டு இப்போ கலர்ஃபுல்லான உலகத்துக்குள்ள ஜம்ப் பண்ணலாம். அந்த காலத்துல சயின்டிஸ்ட்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஒரு கல்ல பார்த்ததும் அதோட நிறத்தை வச்சு பேர் வச்சிருக்காங்க. பாருங்க, ஹீமடைட், ஹைமான்னா ரத்தம், அதனால இது ரத்த சிவப்பு கல். மாலகைட், மாலகேங்கிற பச்சை செடியோட பேரு. அசுரைட், அசூர்னா அடர் நீலம். அடடா, பேர்லயே ஒரு பெயிண்டிங் இருக்கு.
இப்போதான் இந்த கேம்லே ரொம்ப ஃபன்னான பாட்டுக்கு வந்திருக்கோம். சில தாதுக்கள் ரொம்பவே குறும்புக்காரங்க. அதோட விசித்திரமான சேட்டையான குணங்களே அதுக்கு பேரா வச்சுட்டாங்க. வாங்க, அந்த வில்லங்கமான தாதுக்களை பாப்போம். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு கல்லை எடுத்து நெருப்புல போடுறீங்க, அது உடனே பட்டாசு மாதிரி பட்பட்னு வெடிச்சு சிதறுது. அந்த சத்தத்தை கேளுங்க, அந்த கல் சிதறி ஓடுறத பாருங்க. இப்படி ஒரு குணத்தை வச்சு ஒரு பேரே இருக்க முடியுமா? இதோ பதில், டயஸ்போர். கிரேக்க மொழியில டயாஸ்போரின்னா சிதறுறது. அந்த பேர்லயே அதோட வேலை என்னன்னு எழுதி வச்சிருக்கு. டயஸ்போர், சிதறும் கல். எவ்ளோ பெர்ஃபெக்டான மேட்ச்! அடுத்ததா வர்றது ரொம்பவே பிரபலமான ஒரு தாது. இதுக்கு ஒரு செல்ல பேர் கூட இருக்கு, முட்டாள்களின் தங்கம். அந்த பேரை கேட்டாலே சிரிப்பு வருதில்ல? ஏன் இதுக்கு இப்படி ஒரு பேர் வந்துச்சு? அதோட நெருப்பு மாதிரி இருக்கிற குணத்தினாலயா?
அதேதான். கிரேக்க மொழியில பயிர்னா ஃபயர், அதாவது நெருப்பு. இந்த பைரைட் கல்லை எடுத்து ஒரு இரும்புல ஓங்கி அடிச்சு பாருங்க, டங்குன்னு சத்தத்தோட பளீர்னு தீப்பொறி பறக்கும். அதனாலதான் இதுக்கு பேரு நெருப்புக்கல், பைரைட்.
தாதுக்களோட உலகத்திலே மிகப்பெரிய கேடி, ஏமாத்துற ஆள் யாருன்னா அது இந்த ஸ்பாலரைட் தான். பழைய சுரங்க தொழிலாளர்கள் அப்பாடா விலையுயர்ந்த காரியம் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமா இதை வெட்டி எடுப்பாங்க. ஆனா உருக்கி பார்த்தா அதுல காரியமே இருக்காது. இப்படி எல்லாரையும் ஏமாத்துனதால இதுக்கு ஏமாத்துற கல்லுன்னு அர்த்தம் வர மாதிரி ஸ்பாலரைட்னு பேர் வச்சுட்டாங்க.
சரி, ஒரு சின்ன பிரேக். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. சிடரைட்டுன்னு ஒரு இரும்பு தாது இருக்கு. அதோட பேர் நாம பார்த்த மூணு கேட்டகரியில எதுல வரும்? இடம், நிறம் இல்ல பண்பா? யோசிங்க, பதில் அடுத்த ஸ்லைட்ல இருக்கு.
ஹஹா, உங்க பதில் தப்பா? பரவாயில்ல, ஏன்னா இது ஒரு ட்விஸ்ட் கேள்வி. நாம இப்போ நம்மளோட நாலாவது ரகசியத்துக்கு வந்திருக்கோம். சில சமயம் பதில் நம்ம கண்ணு முன்னாடியே ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். கிரேக்க மொழியில சிட்டரோஸ்னா இரும்பு, அதான் சிடரைட். அதே மாதிரி லத்தீன்ல குப்ரம்னா காப்பர், அதாவது தாமிரம், அதான் குப்ரைட். அர்ஜென்டம்னா வெள்ளி, அதான் அர்ஜென்டைட். பாத்தீங்களா, அதுல என்ன தனிமம் இருக்கோ அதோட பேரையே தாதுக்கு வச்சுட்டாங்க.
சரி, நம்ம துப்பறியும் பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. நம்மளோட அஞ்சாவது கடைசி ரகசிய வகை. சில தாதுக்கள் அறிவியலுக்காக உழைச்ச பெரிய மனிதர்களுக்கு நாம கொடுக்கற ஒரு மரியாதையா, ஒரு சின்ன நினைவு சின்னமா இருக்கு. உதாரணத்துக்கு ஸ்டீபனைட்டை எடுத்துக்கோங்க. இது தாதுக்களை ரொம்ப விரும்பி சேகரிச்ச இளவரசர் ஸ்டீஃபனோட நினைவா வச்ச பேரு. அதே மாதிரி ப்ரூசைட், வேதியியல்ல ஒரு முக்கியமான விதிய கண்டுபிடிச்ச விஞ்ஞானி ஜோசப் ப்ரூஸ்ட பெருமைப்படுத்துறதுக்காக வச்ச பேரு. இது சயின்ஸ நம்மளோட வரலாற்று கூட இணைக்கிற ஒரு அழகான விஷயம்.
ஓகே டிடெக்டிவ்ஸ், எவ்ளோ நேரம் நாம கத்திக்கிட்ட விஷயங்களை டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு மின்னல் வேக ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்கு ரெடியா? இது எல்லாத்தையும் உங்க மனசுல அப்படியே லாக் பண்ணிடணும்.
வேகமா சொல்லுங்க. இரும்புல தட்டுனா ஃபயர் வரும். அந்த நெருப்புக்கல் எது?
சூப்பர்! பைரைட். பயிர்னா நெருப்பு.
அடுத்தது, பார்க்க ஒன்னா இருக்கும், ஆனா அதுல ஒண்ணுமே இருக்காது. அந்த ஏமாற்றுற கேடி யாரு?
கரெக்ட், ஸ்பாலரைட். ஸ்பாலரோஸ்னா ஏமாத்துறது.
கடைசி கேள்வி. ஒரு பிரெஞ்சு கிராமத்தோட பேரை கொண்ட தாது எது? பிரமாதம்! லெஸ் பாக்ஸ் கிராமத்திலிருந்து வந்த பாக்சைட்.
பாத்தீங்களா, அவ்வளவுதான். நம்ம எல்லா ரகசியத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே எந்த தாதுவோட பேரை கேட்டாலும் அது இந்த அஞ்சுல எந்த வகைன்னு உங்களால ஈஸியா சொல்ல முடியும். இடம், நிறம், பண்பு, தனிமம் அல்லது ஒரு நபர். ஒவ்வொரு பேருக்கும் பின்னாடியும் ஒரு கதை இருக்கு.
இப்படி கஷ்டமான விஷயத்த கூட ரொம்ப ஜாலியா கதை சொல்லி மறக்க முடியாத அளவுக்கு மாத்திர இந்த அற்புதமான டெக்னிக்ஸ நமக்கு கொடுத்த மெமரி கிராண்ட் மாஸ்டர் John Lewis அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம்.
இனிமே நீங்களும் ஒரு வார்த்தை துப்பறிவாளர் தான். எந்த ஒரு அறிவியல் பேரை பார்த்தாலும் அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கும்னு நீங்க யோசிக்க ஆரம்பிங்க. சரி, உங்களுக்கு அடுத்து எந்த அறிவியல் பெயரோட ரகசிய கதையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளியோட அடுத்த பகுதியில சந்திப்போம். நன்றி.